இடி எப்படி இடிக்கிறது, எப்படி இந்த இடி இடிக்கிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் ஆரம்பத்தில் சொன்னதைப் போல பூமியில இருக்கிற அந்த நீர்களை எல்லாம் அல்லாஹ் ஆவியாக மாற்றி வானலோகத்திற்கு கொண்டு வந்து ஒரு இருட்டான கருமேகமாக அங்குமிங்குமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானத்திலே வைக்கிறான். எந்த பகுதி மக்களுக்கு மழை பொழிய வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகிறானோ உடனே அந்த வானவருக்கு அல்லாஹ் கட்டளையிடுவான்.
Islamic reminder.
அந்த வானவர் தன்னுடைய கையில் நெருப்பாலான ஒரு கைக்குட்டை வைத்திருப்பார். அந்த கைக்குட்டையை கொண்டு அந்த கார்மேகத்தை எல்லாம் ஒரு இடத்திலே ஒன்று கூட்டுவார். ஒன்று கூட்டி அல்லாஹ் எங்கே மழை பெய்ய செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளை பிறப்பிக்கின்றானோ அந்த இடத்தில் ஒன்று கூட்டி அந்த கைக்குட்டையை வைத்து அடிப்பார். அடிப்பதனால் தான் இடி இடிக்கின்றது, அதற்கு பிறகு மழை பெய்யும் என்றார். இடியை, மழையை கொண்டு வருவதற்கு, கார்மேகங்களை ஒன்று கூட்டி மழை பெய்ய வைப்பதற்கென்று ஒரு சில மலக்குமார்களை அல்லாஹ் நியமித்திருக்கிறான். அவர்களுடைய பணி அந்த பணிதான். ஒரு சில மலக்குமார்கள் உண்டு. அவர்கள் யார்? அல்லாஹ்வுடைய அரிசை சுமந்து நிற்கிற மலக்குமார்கள். 8 மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய அரிசை சுமந்திருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனில் சொல்கிறான். அவர்களுடைய பணி அல்லாஹ்வுடைய அரிசை சுமந்து நிற்பதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அல்லாஹ்வுடைய அரிசை சுமந்து அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டே நிற்பார்கள் அவர்கள்.